அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஆள் வருதுங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவனுடைய மிக பெரும் கிருபையினால் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நெல்லை மாவட்டம் மேலப்பாளையம் மதினா கிளையின் சார்பாக நேர்முக தேர்வை எப்படி எதிர்கொள்வது, உலக கல்வியை கற்றுக்கொண்ட நாம் அந்த கல்வியினுடைய இறுதியில் ஒரு வேலையை தேடி ஒரு நிறுவனத்திற்கு செல்லக்கூடியவர்களாக தயாரான நிலையில் இருக்கக்கூடிய நாம் அந்த நேர்முக தேர்வில், அந்த இன்டர்வியூவில் அந்த நிறுவனத்தை சார்ந்த HR இருக்கலாம் அல்லது ஏதோ ஒரு பொறுப்பில் வகிக்கக்கூடியவர்களை நாம் எப்படி சந்திப்பது, அதை எப்படி அவர்களை எதிர்கொள்வது என்பது போன்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதற்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த உலகத்தினுடைய நேர்முக தேர்வுக்காக இந்த உலகத்திலே மனிதன் மனிதனை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும், உலக கல்வியை கல்விக்கூடத்திலே 12 வருட காலமாக அந்த கல்வியை கற்றுக்கொண்டு அதன் பிறகு மேல் படிப்பிற்கு என்னென்ன துறை சார்ந்த படிப்புகளெல்லாம் இருக்கிறதோ, பிஇயாக இருக்கலாம், ஆர்ட்ஸ் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், அல்லது எது உலக கல்வியை மேற்படிப்பாக உயர்நிலை படிப்பாக கருதுகிறோமோ அதை படித்து முடித்துவிட்டு நாம் வேலைக்காக செல்லக்கூடியவர்களாக தயாரான நிலையில் இருக்கிறோம். அந்த தருணத்திலே ஒரு மனிதன் ஒரு மனிதனை எவ்வாறு சந்திக்கணும் என்பதற்காக ஒரு கிளாஸ் எடுப்பதற்காக இந்த நிகழ்ச்சி என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. அப்போ இந்த உலகத்தில் ஒரு மனிதன் ஒரு மனிதனை எவ்வாறு எதிர்கொள்ளணும், அதை எப்படி அவர்களை நீங்கள் அணுக வேண்டும், எதற்காக என்று சொன்னால், இதை உங்களுடைய அந்த வளர்ச்சியை மேம்படுத்துவதற்காக. இன்னைக்கு பள்ளிக்கூடத்திலிருந்து, பள்ளி பருவத்திலிருந்து கல்லூரி பருவத்திற்கு வந்திருப்போம். கல்லூரியிலிருந்து வேலை செய்வதற்கு தயாராக ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது இன்னும் ஒரு வருடத்தில் 2 வருடத்தில் வேலையை நோக்கி செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம். அந்த தருணத்தில் இருக்கக்கூடிய நாம் எப்படி அந்த மனிதரை எதிர்கொண்டு அந்த இன்டர்வியூவை நம்ம என்ன செஞ்சணும், சக்சஸ்ஃபுல்லாக முடிக்கணும் என்பது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் ஒரு 10-20 வருடங்களுக்கு முன்பாக என்ன செய்யலை, யாருக்குமே சொல்லி தரலை. சொல்லி தருவதற்கு சில பேர் தயாராக இருந்தாலும் இப்படி போன்ற ஒரு நிகழ்வை ஏற்படுத்துவதற்கு தயாராக மாணவர்களும் இல்லை. அந்த தருணத்திலே அவர்களுக்கு கல்வியை கொடுப்பதற்கு அதை அறிந்து கொண்டு இருந்தார்களே அவர்களும் முன் வரலை. ஒரு RESUME எப்படி ரெடி பண்ணணும் கூட தெரியாது. அதுக்கு பேர் ஒரு பயோடேட்டான்னு வச்சிருப்பாங்க. ஒரு பயோடேட்டாவை எப்படி ரெடி பண்ணு நமக்கு தெரியாது. அதற்கு பிறகு சிவின்னு சொல்லுவாங்க, அதுவும் எப்படி ரெடி பண்ணணுன்னே தெரியாது. நம்ம பேரை போட்டிருப்போம், பேருக்கு இடையில அட்ரஸை போட்டிருப்போம், ஃபாதர் நம்ம போட்டிருப்போம், நம்முடைய கல்வி தகுதியை போட்டிருப்போம், அல்லது அந்த நம்ம எந்த ப்ரௌசிங் சென்டரில் நெட் சென்டரில் போகிறோமோ அங்கே என்ன காப்பி பேஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்கன்னா நம்முடைய பெயரை மட்டும் மாற்றி அப்படியே தந்துடுவாங்க. ரிசியூமில் என்ன இருக்குதுன்னு நமக்கே தெரியாது. இன்டர்வியூவில் போய் அங்கே போய் நம்மள்ட்ட இன்டர்வியூ எடுக்கும்போது ஒரு ரிசியூமில் இத்தனாவது பேஜில் என்னெல்லாம் இருக்கப்பா என்று கேட்டால் என்ன செய்யாது, யாரை எதிர்கொள்கிறோமோ அவங்களுக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு இறைவனுடைய கிருபையினால் நம்முடைய ஜமாத்தின் சார்பாக இது போன்ற ஏராளமான நிகழ்ச்சிகள் என்ன செய்யறோம், தமிழகம் முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதுல முதல் கட்டமாக உங்களுடைய ரிசியூமை நீங்க எப்படி அமைச்சுக்கணும் என்று என்ன செய்யறாங்க, உங்களுக்காக ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து இதுவெல்லாம் இலகுவாக இருந்து என்ன செஞ்சிடலாம், நீங்கள் இந்த நேர்முக தேர்வை நீங்கள் வெற்றிகரமாக முடித்து விடலாம். உங்களை யார் எதிர்கொள்ள போகிறார்களோ அவர்களுக்கு பலமாக தயாராக என்ன செய்யலாம், இந்த இன்டர்வியூவை நீங்கள் போய் என்ன செஞ்சிடலாம், இலகுவாக அட்டன் பண்ணிடலாம் என்று ஏராளமான விஷயங்களை சொல்ல இருக்கிறாங்க. உலகத்துல ஒரு மனிதன் ஒரு மனிதனை சந்திப்பதற்கு, அதுல வெற்றி கொள்வதற்கு கூட என்ன செய்யறாங்க, ஒரு வகுப்பு, ஒரு நிகழ்வு, அதற்கென்று ஒரு நிகழ்ச்சியை என்ன செஞ்சிருக்கிறாங்க, தயார் செஞ்சிருக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு உலக கல்வியை கற்றுக்கொண்டு அதனுடைய இறுதி கட்டமாக வேலை செய்வதற்காக, உலகத்தினுடைய வாழ்வுக்காக வெற்றியை கொள்வதற்காக கூட என்ன செய்கிறோம், ஒரு வகுப்பு, அதற்குண்டான ஒரு கிளாஸ்ல நம்ம செஞ்சிருக்கிறோம், அமர்ந்திருக்கிறோம். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமை என்று ஒன்று தயார் செய்து வைத்திருக்கிறான். மன்னரை என்று ஒரு வாழ்வை தயார் செய்து வைத்திருக்கிறான். இதனுடைய மரணத்திற்கு பிறகு அதே போன்று ஒரு மனிதன் ஒரு மலக்கை சந்திக்க போகிறான். ஒரு மனிதன் இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ட சராசரங்களை எல்லாம் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ்வை தன்னந்தனியாக சந்திக்க போகிறான். அந்த அல்லாஹ்வை நாம் எப்படி சந்திப்போம்? அந்த மண்ணறையில மனிதனை மலக்கை சந்திப்பதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா? அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல ஒரு நபி தோழர் வராங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, மறுமை நாள் எப்போது வரும்?
அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நபி தோழர் கேட்ட கேள்விக்கு என்ன கேட்டாங்க என்று சொன்னால், மறுமை நாள் எப்போது வரும் என்ற கேள்விக்கு நபிகளார் பதில் அளித்தார்கள். அதற்கு முன்பாக என்ன கேட்டாங்க தெரியுமா? நீ அந்த மறுமை நாளுக்காக என்ன தயார் செய்து வைத்திருக்கிறாய்? உன்னை நீ எப்படிப்பா உருவாக்கி வச்சிருக்கிற? மறுமை நாளை நீ சந்திக்க போகிறாய், அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. இதுல நீ உன்னுடைய தயாரிப்பு என்று என்ன இருக்கிறது? இன்னைக்கு உலகியல் ரீதியான சந்திப்புக்காக RESUME என்ற ஒரு தயாரிப்பு, அவரை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்ற ஒரு தயாரிப்புக்காக நாம் அமர்ந்திருக்கிறோம். உலக கல்வியினுடைய எல்லா விதமான பயன்பாடும் அதில் பயன்பட போகிறது. எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு கூட இந்த வகுப்பை நம்ம எதற்காக படிக்க வந்திருக்கிறோம், எதற்காக கற்றுக்கொள்ள வந்திருக்கிறோம்? அவர்களை எப்படி எதிர்கொள்வது, அந்த மனிதனை எப்படி எதிர்கொள்வது? அப்ப எல்லா விதமான நோட்ஸ் நம்ம கையில இருக்கு. பள்ளிக்கூடத்துல நம்ம கல்வியை கற்றிருக்கிறோம், கல்லூரிகளில் ஏராளமான உலகியல் ரீதியான கல்வியை நம்ம கற்றுக்கொண்டிருக்கிறோம். அப்படி இருந்துமே என்ன, எதற்காக அமர்ந்திருக்கிறோம்? ஒரு மனிதனை ஒரு ரூம்ல தன்னந்தனியாக அவரை இன்றைய எப்படி நம்ம பார்க்க போறோம்? சந்திக்க போறோமா இல்லையா? ஒன் டு ஒன்னா சந்திக்க போறோம். அதே போன்றுதான் மன்னரை வாழ்வும். மலக்கை நாம் தன்னந்தனியாக சந்திக்க போகிறோம். மறுமையில அல்லாஹ்வை தன்னந்தனியாக சந்திக்க போகிறோம். அதற்காக நாம் எதை தயார்படுத்தி வைத்திருக்கிறோம்? ஏதாவது நல்ல மல்கள் வைத்திருக்கிறோமா? நன்மைகளை தயார்படுத்தி வைத்திருக்கிறோமா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையில சுட்டி காட்டுகிறான். அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்தல் எவ்வளவுக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. உங்களிலே நல்ல அமலுக்குரியவர்கள், நல்ல செயலுக்குரியவர்கள் யார் என்பதை பரிசோதனை செய்வதற்காகத்தான் என்ன செஞ்சிருக்கிறோம்? உலகத்தில் மனிதனுக்கு வாழ்வையும் மரணத்தையும் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? நிர்ணயம் செய்து தந்திருக்கிறோம். அப்ப இந்த மரணத்திற்கும் இந்த வாழ்வுக்கும் இந்த மரணத்திற்கும் இடைப்பட்ட காலகட்டத்தில் மனிதன் எவ்வாறு தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறான்? நல்லவனாக வாழ்கிறானா? அல்லாஹ்வை தொழக்கூடியவனாக இருக்கிறானா? தர்மம் செய்யக்கூடியவனாக இருக்கிறானா? நன்மையான செயலில் ஈடுபடக்கூடியவனாக இருக்கிறானா என்று இறைவன் பார்ப்பதற்காக, சோதிப்பதற்காக, பரிசோதனை செய்வதற்காகத்தான் இந்த உலக வாழ்வை இறைவன் என்ன செஞ்சிருக்கிறான்? நமக்கு தந்திருக்கிறான். அப்ப இந்த வாழ்க்கைக்கும் மரணம், வாழ்வு என்பது அல்ல தாயினுடைய கருவறையிலிருந்து பிறக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அந்த பிறப்பு முதல் மனிதன் இறக்கக்கூடிய தருணம் வரை இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் மனிதர்கள் எப்படி இருக்கிறாங்க? பள்ளிவாசலோடி தொடர்பு ஏற்படுத்தக்கூடியவனாக இருக்கிறானா? தொழக்கூடியவனாக இருக்கிறானா? பெற்றோர்களுக்கு நல்லுபகாரம் செய்யக்கூடியவனாக இருக்கிறானா? நன்மைகள் செய்யக்கூடியவனாக இருக்கிறானா என்று இறைவன் பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப இது போன்ற விஷயங்களை எல்லாம் உலகத்தில் வாழும்போது நன்மை போன்ற விஷயங்கள், தொழுகை போன்ற விஷயங்களை செய்துவிட்டோம் என்று சொன்னால் மன்னரை என்ன செஞ்சிடலாம்? இலகுவாக ஒரு மனிதன் என்ன செஞ்சிடலாம்? அந்த மலக்கை சந்தித்து விடலாம். அதே போன்று மன்னரை வாழ்வில அங்கிருந்து நம்ம வந்து மலக்குமார்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு சரியான பதிலளித்து அங்கிருந்து நம்ம தப்பித்து விட்டோம் என்று சொன்னால் மறுமையில் அல்லாஹ்வையும் என்ன செஞ்சிடலாம், சந்தித்து விடலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் நபிகளார் உரை நிகழ்த்தக்கூடிய நேரத்திலெல்லாம் மன்னரை வாழ்வை பற்றி சொல்லும் போதெல்லாம் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்ணீர் சிந்தி தங்களுடைய தாடி நனைகின்ற அளவுக்கு அழுவார்கள். அப்ப மற்ற நபி தோழர்கள் எல்லாம் உஸ்மான் பின் அஃபான் அவர்களிடத்துல கேட்பாங்களாம், உஸ்மானே, அல்லாஹ்வுடைய தூதர் ஏராளமான விஷயத்தை பற்றி எச்சரிக்கை செய்வாங்க, அப்போதெல்லாம் நீங்கள் கண்ணீர் சிந்தி அழல, மன்னரை வாழ்வை பற்றி மன்னரையை பற்றி சொல்லும் போது கூட எதற்காக அதை பற்றி சொல்லும் போது மட்டும் நீங்கள் தாடி நனைகின்ற அளவுக்கு அழுவுறீங்க என்று உஸ்மான் பின் அஃபான் அவர்கள் அந்த நபி தோழருக்கு என்ன பதிலளித்தார் என்று சொன்னால், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மன்னரையை கடக்கும் போதெல்லாம் கண்ணீர் சிந்தி அழுவார்களாம். அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், ஒரு மூமினான அடியான் மன்னரை வாழ்வை சந்திக்கிறான் என்று சொன்னால் அங்கே மலக்குமார்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு சரியான முறையிலே பதிலளித்து விட்டான் என்று சொன்னால், அந்த மன்னரையை அவன் அந்த மன்னரையிலிருந்து மலக்குமார்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு சரியான பதிலளித்து மன்னரையை கடந்து விட்டான், மன்னரையை அங்கிருந்து தாண்டி விட்டான் என்று சொன்னால் அவன் மறுமையும் என்ன செஞ்சிருவான், இலகுவாக சந்திச்சு விடலாம். அப்ப மன்னரை வாழ்வு என்பது இலகுவாக ஆகிவிட்டது என்று சொன்னால் மறுமை வாழ்வும் என்ன செய்தோம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இலகுவாக்கி தந்துருவான். அப்ப மன்னரையில ஒரு மூமினான அடியான் மலக்குமார்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு சரியான முறையிலே பதிலளிக்காமல் அங்கேயே அவன் மிகப்பெரிய அளவிலே ஒரு தண்டனைக்கு உள்ளாகிவிட்டான் என்று சொன்னால், மன்னரையிலே அவன் கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டு விட்டான் என்று சொன்னால், மன்னரையை மலக்குமார்கள் இருக்கக்கூடிய அந்த மன்னரையை அவனால் சந்திக்க முடியல, அதையே கடக்க முடியவில்லை என்று சொன்னால் அவனுடைய மறுமை வாழ்வும் என்ன செஞ்சுவிடும், கை சேதமாக அமைந்துவிடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். இதை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மன்னரையை சந்திக்கும் போதெல்லாம் கண்ணீர் சிந்தி அழுதிருக்கிறார்கள். இந்த உஸ்மான் பின் அஃபான் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதரால் சொர்க்கத்திற்கு நன்மாராயம் சொல்லப்பட்ட ஒரு நபி தோழர். அல்லாஹ்வுடைய தூதரால் நீங்கள் சகிதாக்கப்பட இருக்கிறீர்கள், நீங்கள் சூனவாதி, நீங்கள் சூனத்திற்கு செல்ல இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீனால் இந்த உலகத்திற்கு அனுப்பி அருளப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொர்க்கத்திற்கு முன்னறிவிப்பு செய்யப்பட்டவர்கள், நன்மாராயம் செய்யப்பட்டவர்கள். நீங்கள் சொர்க்கம் தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய வாழ்வுக்கு பிறகு உங்களுடைய மறுமை வாழ்வினுடைய நிரந்தரமான வாழ்வு இருக்கிறதே, அந்த தங்குமிடமாக உங்களுக்கு சுவனத்தை என்ன செஞ்சிருக்கிறான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு தயார்படுத்தி வைத்து விட்டான் என்று அல்லாஹ்வுடைய தூதரால் முன்னறிவிப்பு செய்யப்பட்ட ஒரு நபி தோழர். அப்படிப்பட்ட நபி தோழர் மன்னரை குறித்தும் மறுமையினுடைய வாழ்வு குறித்தும் மன்னரையிலே மூமின்கள் அங்கே அனுபவிக்கக்கூடிய அந்த வேதனை குறித்தும் தண்டனை குறித்தும் மன்னரையை குறித்து கவலைப்பட்டு கண்ணீர் சிந்தி அழக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார். இந்த உலக வாழ்வுக்காக உலக கல்வியை கற்றுக்கொண்டிருக்கிறோம்.
உலகில் ரீதியான எல்லா விதமான கல்வியும் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம் மறுமைக்காக என்ன செய்திருக்கிறோம்? இன்னைக்கு உலக கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள். உலக கல்வியை எவ்வளோ பெரிய மேல் படிப்பு, எவ்வளோ உயர்ந்த நிலையை அடைய முடியுமோ அனைத்தையும் நம்ம என்ன செய்யணும்? அதனுடைய ஆம்பிஷன், அதனுடைய அந்த உயர்வை அடையக்கூடியவர்களாக இருக்கணும். அதே போன்று உலக கல்வியை வெற்றி கொண்ட நாம் மருத்துவ கல்வியை தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது ஆர்ட்ஸ் கலை கல்லூரியை தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், பொறியியல் துறையை தேர்ந்தெடுத்தவர்களாக இருக்கலாம். என்ன துறையும் நீங்கள் தேர்ந்தெடுங்கள், அதில் மிகவும் சிறந்து விளங்குங்கள். அந்த மறுமை அந்த உலக கல்வியோடு மறுமை வாழ்வையும் என்ன செய்யணும்? சேர்த்து கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக, மன்னரை குறித்தும் சிறிது சிந்திக்கக்கூடியவர்களாக, உலக கல்வியை கற்றுக்கொண்ட நாம் உலக கல்வியை மட்டும் வைத்து மறுமையில வெற்றி பெற முடியாது. உலக கல்வியை மட்டும் வைத்து மன்னரையில வெற்றி பெற முடியாது. ஒரு மருத்துவ துறையை தேர்ந்தெடுத்திருக்கக்கூடியவர், பொறியியல் துறையை தேர்ந்தெடுக்கக்கூடியவர் அதிலே சிறந்து விளங்கினீர்கள் என்று சொன்னால் அதோடு இரையச்சமும் இருக்க வேண்டும், அதோடு அல்லாஹ்வுடைய பயமும் இருக்க வேண்டும். அல்லாஹ்வை வணங்கி வழிபடக்கூடிய அந்த அழகான ஒரு வணக்க வழிபாடினுடைய கடமையை நம்முடைய வாழ்விலே கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் நாளை மறுமையிலே உலக கல்வி, அந்த மார்க்க கல்வி மறுமையிலே வெற்றியளிக்கக்கூடியதாக ஒரு சிறந்த கல்வியாக இருக்கும். பயனுள்ள கல்வி என்று சொன்னால் உலக கல்வி மட்டும் கற்றுக்கொள்வது பயனுள்ள கல்வி அல்ல. உலக கல்வியோடு சேர்த்து மார்க்க கல்வியும் நாம் கடைபிடித்து இஸ்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மூமினான அடியான் இந்த உலகத்திலே எப்படி பயணிக்க வேண்டும் என்று கற்றுத்தருகிறானோ அதே போன்று நம்முடைய வாழ்வை நாம் சரியான முறையில் அமைத்தோம் என்று சொன்னால் மண்ணறையிலும் மறுமையிலும் உலக கல்வியை கற்றுக்கொண்டு உலகத்திலும் வெற்றி பெற்று நாளை மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவான் என்று கூறி என்னுடைய சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
மெயில் இல்லை, காலி மெயில் ஐடியை பார்த்துடலாம். காலி மெயில் ஐடியை பார்த்துடலாம். ஜிமெயில் பேர். அது வேணாம். சொல்ல ஸ்டாண்டிங் இருக்குமா? ஸ்டாண்டிங் ஸ்டாண்டிங்கா ஸ்டாண்டிங் தானே? டேபிள் மட்டும் கொஞ்சம் நோக்கிடவா?